அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்று வந்து ஏப்ரல் மாதத்தோட இரண்டாவது மைத்ரேய முகூர்த்தம். முதல் மைத்ரேய முகூர்த்தம் வந்து ரொம்ப அற்புதமான முகூர்த்தம். நிறைய பேர் அதிலே வந்து இந்த மாதத்துக்கான பணத்தை எடுத்து வச்சுருப்பீங்க கவரில். ஸோ அன்னைக்கு மிஸ் பண்ணவங்க இன்னைக்கு கடைசி வாய்ப்பு, அதாவது ஏப்ரல் மாதத்தோட கடைசி வாய்ப்பு. ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு முகூர்த்தத்தில் நம்ம கவரில் பணம் எடுத்து வைக்கணும். அதாவது நம்ம கடன் தீருவதற்காக நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு நம்ம வந்து ஒரு கவர் வச்சுருக்கிறோம், அதில் வந்து பணம் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ நீங்கள் முதல் முகூர்த்தத்தை மிஸ் பண்ணி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு இரவு வரக்கூடிய இந்த நேரத்தை, அதாவது மொத்தமாக நூற்றி முப்பத்தோரு நிமிஷங்கள் ஏழு முப்பத்தஞ்சிலிருந்து ஒன்பது நாற்பத்தாறு மணி வரை, கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்துக்கு மேலே இருக்குது. அதில் இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு பதினெட்டுலேருந்து ஒன்பது ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் தான் அதில் வரக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த மையப்பகுதி. இது வந்து சுக்கிரஹோரை நேரத்தில் வருது. சித்திரை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த மைத்ரேய முகூர்த்தம் அமைந்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. அதனால் இன்னைக்கு நீங்கள் முன்னாடி முகூர்த்தத்தில் எடுத்து வச்சிருந்தாலும் பரவாயில்ல, உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட்டை, ஏன்னா வெள்ளிக்கிழமை உங்கள் பூஜை ரூம் எல்லாமே பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச பணத்தை கவரில் எடுத்து வைங்க. இப்போ மாதவிடாய் காலமோ வேறு ஏதாவது பிறப்பு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க வெளியில் அமர்ந்து அந்த கவரில் பணத்தை எடுத்து வைக்கலாம். ஆக மொத்தம் யாருமே இன்றைய தினத்தை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. உங்களுடைய கடன் எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த தொகை உங்களுடைய கடன் சுமையிலிருந்து உங்களை வெளியில எப்படியாவது கொண்டு. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். இதை மாதிரி கவர் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சாதா ஒரு ப்ரௌன் கலர் கவர் இருந்தாலே போதும். ஆனால் எக்காரணத்தை கொண்டு நியூஸ் பேப்பர் கவர், நியூஸ் பேப்பரில் செஞ்சுருக்கோம்ல கவர், அதை வந்து நீங்கள் பயன்படுத்தாதீங்க. பிளெயினாக இருக்கிற மாதிரி ஒயிட்டு இல்லை ப்ரௌனு என்வலப்பு, போஸ்ட் ஆஃபீஸ் என்வலப்லாம் இருக்கும்ல, அதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா சாதாரண மாதிரி இந்த மொய் வைப்போம் இல்லையா, அந்த கவர் வாழ்க வளமுடன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கவர் எடுத்துக்கோங்க. பணம் வந்து சேமிச்சுக்கிட்டே வாங்க. இன்றைக்கி வந்து இப்போ ஒரு நூறுரூவா வைக்கிறீங்கன்னா வச்சுட்டு இதை மாதிரி பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் எழுதணும். இப்போ இப்போ இந்த இலையில வந்து நம்ம இன்னும் எழுதவே ஆரம்பிக்கலை. எந்த நிற பேனாவாக இருந்தாலும் பரவாயில்ல. குறிப்பாக ரெட்டு, ப்ளூவு, க்ரீனு. க்ரீன் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. இதில் வந்து கடன் தீர வேண்டும்னு எழுதிடுங்க. அடுத்த மாதம் இன்னொரு முறை கடன் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும். பின்னடி பக்கமும் அதை மாதிரியே கடன் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு முறை எழுதிடுங்க. இப்போ இதில் இடமே இல்லை அப்படின்னா இதை வந்து நீங்கள் எரிச்சிடலாம். இது கூடவே நம்ம வந்து ஒரு துண்டு பச்சை கற்பூரம் அப்படிங்கிறத நம்ம வைக்கணும். இன்னைக்கு வந்து நிறைய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால நிறைய சிறப்பான தீபங்கள் நிறைய பேர் ஏற்றுவீங்க. நிறைய பேர் சீரக தீபம் ஏற்ற போகிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க.
இன்றைக்கி வந்து நான் ஜவ்வாது தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். தனியாக நீங்கள் ஜவ்வாது தீபம்னு ஏற்ற வேண்டாம். உங்கள் காமாட்சியம்மன் விளக்கிலேயோ கஜலட்சுமி விளக்குலேயோ நீங்கள் ஜவ்வாது ஒரு சிட்டிக்கை எடுத்து போட்டிங்கனாலே போதுமானது. இதை தவிர்த்து நீங்கள் யாரெல்லாம் உப்பு தீபம் ஏற்றுறீங்களோ மருதாணி தீபம் ஏற்றுறீங்களோ அந்த தீபத்தை இதை செய்யும் பொழுது நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. பூஜை அறைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பணத்தை எடுத்து இந்த கவரில் வையுங்க. இப்போ நான் வந்து ஊருக்கு போயிட்டுருப்பேன், ட்ராவல் பண்ணிகிட்ருப்பேன் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல கூட நீங்கள் வந்து ஒரு கவரில் எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நைட் டியூட்டிக்கு போகிறவங்களா இருந்தாலும் நீங்கள் அந்த நேரத்தில் எட்டுலேருந்து ஒன்பது அந்த நேரத்தில் எடுத்து கவரில் வச்சாலே போதுமானது. இப்படி நீங்கள் வைக்கும்போது நீங்கள் இன்றைக்கி சொல்ல வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், பணத்தை உங்ககிட்ட ஈர்த்துட்டு வந்து தரக்கூடிய ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ரீங் வசி வசி பணம் வசிய ஸ்வாஹா. ஓம் ரீங் வசி வசி பணம் வசிய ஸ்வாஹா. ஓம் ரீங் வசி வசி பணம் வசிய ஸ்வாஹா. இதை வந்து ஆறு முறை பணத்தை எடுத்து கவரில் வச்சுட்டு இன்னைக்கு சொல்லுங்க. ஏன்னா சுக்கிரனுக்கு உரிய எண் அப்படிங்கிறது ஆறு. பணம் மலை போல சேருவதற்கு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய ஒரு வரி மந்திரம் தான் இப்போ நான் சொன்ன மந்திரம். அதனால் இந்த மந்திரத்தை ஆறு முறை தவறாமல் என்ன வேலையாக இருந்தாலும் இன்னைக்கு உச்சரிங்க. இந்த பதிவை இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்கள் தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் அந்த நேரத்தில் இதை உச்சரிச்சுட்டு பணத்தை எடுத்து கவரில் வைக்கட்டும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் ஒரு மாதத்துக்கு நீங்கள் கட்டணும். ஸோ அதை வந்து நீங்கள் கட்டினீங்கன்னா நம்ம போடக்கூடிய சில பிரத்யேக பதிவுகளை நீங்களும் பார்த்து பயனடையலாம். நன்றி.